நாங்குநேரி ஆதிக்க சமூகத்தினால் பாதிக்கப்பட்ட சின்னதுரை எஜுகேஷன் ஃபங்க்ஷனில் நம்ம தளபதி பக்கத்தில் உட்கார்ந்தது மட்டும் இல்லாமல் 2026இல் நம்ம தளபதிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்காரு. அதாவது அப்படி என்ன ஃபுல்லாக பேசியிருக்காருன்னு பார்த்தா, நான் சின்ன வயசுலேருந்தே தளபதி ஃபேன் தான், அவர் பக்கத்தில் நின்று பார்ப்பேன்னு கனவுல கூட நினச்சி பார்க்கல. பட் கல்வி அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தினால நான் அவரை பார்த்துட்டேன். தென் அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே கல்விக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா சிஎம் ஆனால் இன்னும் அதிகமாக கொடுப்பாரு. ஸோ அவர் சிஎம் ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா எந்த ஒரு ஆக்டரும் கல்விக்கு முக்கியத்துவம் நம்ம தளபதி மாதிரி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இவர் ஆசைப்படுற மாதிரி தான் நம்ம தளபதி ஃபேன்ஸும் ஆசைப்படுறோம். ஸோ நடக்குதா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் நம்ம தளபதியும் காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் எல்லாருக்குமே சிரிச்ச முகத்தோட போஸ்ட் கொடுத்தாரு. ஸோ இந்த விஷயத்தில் மனுஷனை அடிச்சுக்கிறக்க வேற ஆளே இல்லை. தென் நாங்குநேரி இஷ்யூ பற்றி உங்களுக்கு தெரியும் மேக்ஸிமம். ஸோ அது மாதிரி விஷயத்தை ஃபேஸ் பண்ணிட்டு 12th பெரிய மார்க் எடுக்கிறாருன்னா சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அவரை முன்னிலைப்படுத்தி இந்த ஃபங்க்ஷன் நடந்ததெல்லாம் வேற லெவல். ஸோ நம்ம தளபதி அரசியலில் எது மாதிரி நிலைப்பாடு எடுக்க போறாருன்னு இது பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதுக்கு மேலேயும் தளபதி இந்த கட்சியுடைய பி டீம்னு சொல்றவங்களுக்கு செருப்படி விழுந்துட்டே இருக்கும். ஏன்னா தளபதி பொதுவானவர் அப்படிங்கிறது இது மூலியமாவே தெரியுது. இப்போ மட்டும் இல்லை, எப்பயும் இப்படி தான் இருப்பாருன்னு தோணுது. ஸோ பார்ப்போம் போக போக தளபதியோட நிலைப்பாடு எப்படி இருக்க போகுதுன்னு. தென் ஃபைனலாக இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியே தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.